கந்தரநுபூதி பாடல் முப்பது. செவ்வானுருவில் திகழ் வேலவன் அன்றொவ்வாதென உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கு இசைவிப்பதுவே. செவ்வானுருவில் திகழ் செவ்வானம் நிறத்துடன் தோன்றும் வேலவன் வேலை உடைய முருகப்பெருமான் அன்று அந்தோர் ஒரு நாள் ஒவ்வாதது என இந்த உபதேசத்திற்கு நிகரானது வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லும்படி உணர்வித்ததுதான் உபதேசத்தால் உணர்த்திய சுவானுபூதியை அவ்வாறு அறிவார் அறிகின்றது அலால். அங்கனம் உபதேசித்த முறையில் தமக்குள் உள்ளுணர்வால் உணர்வதல்லாமல் ஒருவர்க்கு எவ்வாறு உணர்விப்பது? அதை மற்றவர்களுக்கு எவ்வாறு வார்த்தைகளால் எடுத்துச் சொல்ல முடியும்? முடியாது. சிவந்த வானத்தின் உருவில் விளங்கும் வேலாயுதப் பெருமான் அன்று அடியேனுக்கு உபதேசித்து அருளிய ஒப்பற்ற ஞான உபதேசத்தை ஒருவர் அறிந்து அனுபவிக்க முடியுமே தவிர எங்கனம் மற்றவருக்கு சொல்ல இயலும்? சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் தோன்றுகின்ற இளம் சிவப்பு பிரகாச நிறத்தையுடைய வேலாயுதக்கந்தன் முன்பு குருவாய் மானிட வடிவில் தோன்றி என்னை ஆட்கொண்ட போது நான் கொண்டிருந்த பௌதீக உலகாயுத வாழ்க்கை ஆன்ம லட்சணத்திற்கு பொருந்தாதது என்ற உண்மையை நெறியை உபதேச வாயிலாக நான் உணரும்படி செய்தது. அது என்னை போன்று அதை குருமுகமாக அறிய வாய்ப்பு கொண்ட அறிவாளிகளே அன்று எப்படி அந்த அனுபவத்தை பெற்று பிறருக்கு எடுத்துரைக்க முடியும்? வேடர்கள் கூட்டத்தில் வளர்ந்து வரும் ஒரு குழந்தையை பார்த்து நீ ராஜகுமாரனாயிற்றே, உன்னுடைய பெருமை தெரியாமல் ஈனக்குணத்தில் கூட்டத்துடன் வளர்கிறாயே என்று சொல்லி அவனை வழி திருப்புவது போல் இறைவன் பரமகுருவாய் வந்து ஐம்புல வேடர்களால் கவரப்பட்ட எனது ஆன்மாவை கரையேற்றுகிறார். ஆன்மா எதையேனும் பற்றி கொண்டிருக்கும் தன்மை கொண்டது. ஒன்று சத்தை பற்றி நிற்கும், இல்லது அசத்தை பற்றி நிற்கும். சத்து என்றால் இறைவன், அசத்து என்றால் மும்மலமாகிய ஆணவம், கன்மம், மாயை. அசத்தை பற்றும் பொழுது ஜெகமாயையில் சிக்கி உழலும். அந்த தொடர்பு குருமுகமாக நீங்கும் பொழுது அது இயல்பாகவே சத்தாகிய சிவத்தை சாரும். இறைவனை அடைதலே மனித பிறவியின் நோக்கமாகும்.